Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, DTCP அப்ரூவலுக்கு உண்டான காஸ்ட் வந்து ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து DTCP approval இல்லாத லேண்டை வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து இப்போ வந்து நம்ம பழைய லேண்டை கூட வந்து இப்போ approval வந்து வாங்கிக்க முடியும். ஸோ அதுக்குண்டான ரிலாக்ஸேஷன் வந்து இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பிப்ரவரி மந்த் வரைக்கும் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே வந்து பண்ணி தான் ஆகணும். ஸோ ஏன்னா வந்து நாளைக்கு நம்ம இடத்த விற்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து DTCP approval இல்லாமல் நம்மளால் வந்து இடத்த வந்து விற்க முடியாது. ஸோ அந்த சுச்சுவேஷனில் வந்து இப்போ வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் முன்னாடியே வாங்கியிருக்கீங்க, DTCP approval இல்லாமையே வந்து என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நம்ம லேண்ட் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அதை வந்து இப்போ வந்து நம்ம DTCP approval வாங்கிக்கலாம். ஸோ அதுக்குண்டான ஆன்லைன் போர்ட்டல் வந்து ஓப்பனாக தான் இருக்குது. ஸோ அந்த போர்ட்டலில் வந்து நம்ம வந்து போட்டோம் அப்படின்னாவே நமக்கு எவ்வளோ காஸ்ட் எல்லாமே வந்து அது பஞ்சாயத்தில் வருதா, இல்லை வந்து முனிசிபாலிட்டியில் வருதா, இல்லை கார்பரேஷனில் வருதா, எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். ஸோ அது பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ஹைக் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா panchayat approval. So panchayat approval வந்து ஃபஸ்ட்டு முன்னாடி காஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு. ஸோ இது வந்து எல்லாமே வந்து ஸ்கொயர் மீட்டருக்கு. ஸோ ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து 70 ருபீஸ் இருந்தது. இப்போ வந்து நியூ ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஸ்கொயர் மீட்டருக்கு வந்து 77.5 ருபீஸாக வந்து மாற்றிருக்காங்க. அதாவது 77 ரூபா 50 பைசாவாக மாற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 10% வந்து நமக்கு வந்து ப்ரைஸ் வந்து ஹைக் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு சென்ட் வாங்குறீங்க அப்படின்னா, ஒரு சென்ட்டுக்கு வந்து approval வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நமக்கு வந்து 3140 ரூபா வந்து நமக்கு சார்ஜ் ஆகும். இதே வந்து 2.75 சென்ட், அதாவது அரை கிரவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, 2.75 சென்ட்டுக்கு நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு உண்டான காசு பார்த்திங்க அப்படின்னா 8630 ரூபா வந்து நீங்கள் வந்து செலவு பண்ண வேண்டியது வரும். ஸோ இது வந்து வெறும் வந்து அந்த ஃபீஸ் மட்டும்தான். ஸோ அதுக்குண்டான இன்ஜினியர் சார்ஜு மற்ற இதெல்லாம் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ண வேணும். இதே வந்து ஒரு கிரவுண்ட், அதாவது 5.5 சென்ட் தான் வந்து ஒரு கிரவுண்ட் 2400 ஸ்கொயர் ஃபீட் சொல்லுவோம். ஸோ அந்த 2400 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து வாங்கினீங்க அப்படின்னா நமக்கு வந்து 17,260 ரூபா வரும். இது எல்லாமே வந்து நீங்கள் பஞ்சாயத்து லிமிட்டில் இருந்தீங்கன்னா மட்டும்தான் வந்து இந்த ப்ரைஸ் இருக்கும். இதே வந்து முனிசிபாலிட்டிக்கு போனீங்க அப்படின்னா வேறு ப்ரைஸ் வந்து மாறிடும். ஸோ முனிசிபாலிட்டி ரேஞ்சில் வந்து நீங்கள் வீடு வருது இல்லை உங்கள் இடம் வருது அப்படின்னா ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 240 ரூபா முன்ன வந்து ப்ரைஸ் இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து 255 ரூபாயாக மாற்றிட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட 6% வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ப்ரைஸ் வந்து ஹைக் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு சென்ட்டுக்கு வந்து நீங்கள் வாங்குறப்போ வந்து 10,300 ரூபா வந்து நம்ம ஃபீஸ் வந்து கட்ட வேண்டியது வரும். இதே வந்து 2.75 சென்ட்டுக்கு வந்து பண்ணுறீங்க அப்படின்னா 28,400 ரூபா வந்து நீங்கள் செலவு பண்ண வேண்டியது வரும். அதே வந்து நம்ம 5.5 சென்ட்டுக்கு வாங்குறீங்க அப்படின்னா 56,800 ரூபா வந்து நீங்கள் செலவு பண்ண வேண்டியது வரும். ஓகேங்களா? ஸோ இதாவது ஒரு சென்ட்டுங்கிறது வந்து நமக்கு 436 ஸ்கொயர் ஃபீட்டு. இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட்டு. இது வந்து 2400 ஸ்கொயர் ஃபீட். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கார்ப்பரேஷனு. ஸோ கார்ப்பரேஷன் லிமிட்டில் வருது அப்படின்னா முன்னாடி ப்ரைஸ் வந்து 650 ரூபா வந்து ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு வச்சுருந்தாங்க. இப்போ அது வந்து 675 ரூபா வந்து பண்ணிட்டாங்க. ஸோ 3% வந்து ஹைக் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் வந்து ஒரு சென்ட்டுக்கு வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னா 27,320 ரூபா வந்து நம்ம வந்து பே பண்ண வேண்டியிருக்கும். இதே வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து நீங்கள் பண்ணுறீங்க, அதாவது 2.75 சென்ட்டுக்கு போடுறீங்க அப்படின்னா 75,178 ரூபா வந்து நம்ம பண்ண வேண்டியது வரும். இதே வந்து நம்ம 5.5 சென்ட்டுக்கு பண்ணுறோம் அப்படின்னா 1,50,350 ரூபா வந்து நம்ம பே பண்ண வேண்டியது வரும். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த ப்ரைஸ்லேருந்து இது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதாவது இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ இதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 300 ரூபா வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இது 5.5 சென்ட்டுன்னு போகிறப்போ வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, சான்சஸ் இருக்குது. ஸோ இதுதான் வந்து DTCP அப்ரூவலுக்குண்டான இப்போ ப்ரைஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.